Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன டேமேஜ் saree தாங்க பார்க்க போகிறோம். Silk cotton all self saree, Meena work, கோர்வை பார்டரு. இப்போ ஒவ்வொரு கலர்ஸ் தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். ஆக்சுவலி இது டேமேஜே இல்லைங்க, ஃப்ரெஷ் பீஸ் தான். இதில் என்ன மிஸ்டேக்குன்னாக்கா இந்த மாதிரி பார்டரில் பார்த்தீங்கன்னா உடலோட கோன் வந்து உங்களுக்கு அந்த நூல் மட்டும் எலும்பியிருக்கும், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. Saree என்ன ஃப்ரெஷ் பீஸ் தான். இதனுடைய மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஆயிரத்தி ஐநூறுக்கு போகுங்க, ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலேயே போகும். நம்ம ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாக ஜஸ்ட்டு அறுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க. இந்த பார்த்திங்கன்னா ஒரு ராணி பிங்க் கலர் போர்ட் பார்டரும் நல்ல ஒரு ஜரிகை பார்ட்ரு, சில்வர் காப்பர் மிக்சடு. இதில் மயில் டிசைன் வரும். Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா மீனா ஒர்க் வந்துருங்க. சில்வர் ஜரிகை, காப்பர் ஜரிகை, one by one full and full ஜரிகை ஒர்க் தான். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நல்ல ஒரு சூப்பரான ஆஃபர் சாரீங்க. நல்ல ஒரு ஆல் செல்ஃப் saree, silk காட்டன்லேயே ஆல் செல்ஃப் saree, கோர்வை பார்ட்ரு. இந்த பார்டரில் வந்து இந்த நூல் எலும்பி வர்றது தான், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. அதுவுமே டிசைன் மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட்டு அறுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்டே வந்துடும். பார்டர் கலர்லேயே உங்களுக்கு முந்தி மீனா ஒர்க் டிசைன்லேயே வந்துருங்க. Full and full Meena work, ஜரிகை work, blouse contrast வந்துடும். கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்காது. ஜஸ்ட்டு அறுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிஸ்டேக்னே சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கும் saree. நல்லா வெயிட்லெஸ்ஸாக சூப்பராக இருக்கும் வியர் பண்ணுறதுக்குமே. இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நேவி ப்ளூ கலர். இதுலேயுமே பார்டரும் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டே கொடுத்துருக்கோம். Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா Meena work design, silver plus copper one by one ஜரிகை ஒர்க்குங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. பார்டருமே கோர்வை பார்ட்ரு. இதில் பார்த்தீங்கன்னா பார்டரில் இந்த ஒன்று ரெண்டு இடத்துல தான் இந்த மாதிரி வரும். பார்டருமே கோர்வை பார்ட்ரு, மீனா ஒர்க்கு. முந்தியுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்லேயே மீனா ஒர்க்கு, ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். ஜஸ்ட்டு அறுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இந்த சாரீஸ் வந்து வீடியோ போட்டிருந்தோம், நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்தது. நிறைய பேர் வாங்கிட்டு சாரீ சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆல்ரெடி சாரீ வாங்கியிருக்கிற கஸ்டமர்ஸ் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சாரீ எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு அறுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர்.
நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். Saree full and full இந்த மீனா ஒர்க் டிசைன் ஜரிகா ஒர்க்லேயே வந்துடும். பார்டரும் கோர்வை பார்ட்ரு, பார்டரில் கம்பல்சரி மயில் டிசைன் வருங்க. சில்வர் ஜரிகை ப்ளஸ் காப்பர் ஜரிகை ஒர்க்கு. முந்தியும் கான்ட்ராஸ்ட்டு நல்ல ஒரு மீனா ஒர்க்கு ஜரிகை ஒர்க்கு கான்ட்ராஸ்டில் வந்துடும். ப்ளவுஸும் கான்ட்ராஸ்டில் வந்துடும். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். ஒரு சூப்பரான ஆஃபர் சாரீங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும், ரிச் லுக்கு கொடுக்கும். நீங்கள் ஃபங்க்ஷனுக்குலாம் நீட்டாக கட்டிட்டு போகலாம், சூப்பராக இருக்கும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். இதுவுமே பார்ட்ரு, முந்தி, ப்ளவுஸு மூணுமே கான்ட்ராஸ்ட் வந்துடும். Saree full and full green கலருங்க. இந்த மாதிரி சில்வர் ப்ளஸ் காப்பர் ஜரிகை மீனா ஒர்க்கு, பார்டர்லேயுமே மீனா ஒர்க்கு, கோர்வை பார்ட்ரு, பார்டரில் மயில் டிசைன் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு மீனா ஒர்க்கு ஜரிகை ஒர்க் வந்துடும். இதுலேயும் பார்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இடத்துல இருக்கும், அதுவுமே உங்களுக்கு தெரிவிச்சுக்காது. முந்தி மீனா ஒர்க்கோடைய ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. வீடியோலேயே உங்களுக்கு எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஃபுல் வியூ பார்த்துட்டு கூட வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுட்ருக்கோம், வாங்கிக்கலாங்க. கால் பண்ணாதீங்க, ஏன்னா இப்போ மெசேஜ் போடுற நம்பருக்கு தான் நாங்கள் ரிப்ளை பண்ணிகிட்ருப்போம். அதனால் கால் பண்ணால் அட்டன் பண்ண முடியாது. நீங்கள் வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா குங்கும நாவப்பழ கலரா குங்கும கலரு, குங்கும கலர் சாரீங்க. இதுவுமே பார்ட்ரு, முந்தி, ப்ளவுஸு மூணுமே கான்ட்ராஸ்ட் வந்துடும். Saree full and full Meena work, ஜரிகை work, குட்டி குட்டி டிசைனாக வந்துடும். பார்ட்ரு கோர்வை பார்டர்லேயே மீனா ஒர்க் வந்துடும். இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா இந்த இலை எலும்பி இருக்கிறது தான், அதுவுமே டிசைன் மாதிரி தான் இருக்கும். பார்டரில் மயில் டிசைன் வந்துடும். முந்தி கான்ட்ராஸ்ட்டு மீனா ஒர்க் ஜரிகை ஒர்க் வந்துருங்க. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். ஒரு சாரீ வேணும்னா கூட வாங்கிக்கலாம் தாராளமாக. ஜஸ்ட்டு அறுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தான். ரொம்ப ரொம்ப ஆஃபராக கொடுக்குறோம். சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டொமேட்டோ கலர். இதில் பார்த்தீங்கன்னா கோல்டு ஜரிகை ஒர்க் வரும். பாடி ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா சில்வர் ஜரிகை ப்ளஸ் கோல்டு ஜரிகை. பார்டருமே நல்ல ஒரு கோர்வை பார்ட்ரு, கோல்டு ஜரிகை வரும். இதுலேயுமே ஒன்று ரெண்டு இடத்துல இந்த மாதிரி நூல் எலும்பி இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு மீனா ஒர்க்கு ஜரிகை ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். ஜஸ்ட்டு அறுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க.
எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த ஃபோட்டோவை அனுப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில் அனுப்புவோம். அவைலபிள் அனுப்பின உடனே நீங்கள் அட்ரஸ், ஃபுல் அட்ரஸ் அனுப்பிடுங்க. நேம்லேருந்து பின்கோட் நம்பர்லேருந்து ஃபோன் நம்பர் கட்டாயம் அனுப்புங்க. யாரும் ஃபோன் நம்பரே அனுப்ப மாட்டேங்கிறீங்க, பேரும் அனுப்ப மாட்டேங்கிறீங்க. அதனால் ஃபுல் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. ஃபுல் அட்ரஸ் அனுப்பி விட்ட வாட்டி உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில் போடுவோம். அமௌண்ட் டீட்டெயில் போட்ட உடனே நீங்கள் அமௌண்ட் சென்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா மட்டும்தான் உங்களுடைய ஆர்டரே கன்ஃபார்ம் ஆகுங்க. உங்களுக்கு வீடியோவில் சொல்லிக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி சாரீஸ் வீடியோ போடும்போது டக்கு டக்கு டக்குன்னு மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும். அதனால தான் சொல்கிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு மைல்டு ஆனியன் பிங்க்கு வித்து கனகாமர பிங்க் கலர் மாதிரி இருக்கும். Saree full and full silver plus copper ஜரிகை, பார்டரும் நல்ல ஒரு கோர்வை பார்டர், காப்பர் ஜரிகை, இந்த மாதிரி நூல் எலும்பி வரது தான் பார்டர். முந்தி பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு மீனா ஒர்க்கு ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இதுலேயுமே பார்டரில் மயில் டிசைன் வந்துடும். கலர்ஸுமே எல்லாம் சூப்பர் சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எந்த சாரீ வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு pink colour, dark pink. Saree full and full Meena work, குட்டி குட்டி டிசைனாக வந்துடும். பார்ட்ரு கோர்வை பார்ட்ரு மீனா ஒர்க்கோடு வந்துடும். முந்தியும் கான்ட்ராஸ்ட்டு ஜரிகை ஒர்க்கு, மீனா ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். இது ஏன் நாங்கள் இந்த விலைக்கு கொடுக்குறோன்ற பார்த்தீங்கன்னாக்கா அந்த பார்டரில் மட்டும் அந்த மாதிரி இருக்குங்க, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஆஃபராகவும் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஆஃபர் ப்ரைஸாகவும் கொடுக்குறோம். மார்க்கெட்லலாம் ஆயிரத்தி ஐநூறுக்கு போகும். ஏன்னாக்கா இது பார்த்திங்கன்னா கோர்வை border, Meena work, saree full and full இந்த மீனா ஒர்க் வந்துடும். கண்டிப்பாக அந்த விலைக்கு போகுங்க. முந்தியுமே நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் மீனா ஒர்க்கோட கொடுத்துருக்கு. அதனால தான் சொல்கிறோம். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். ஜஸ்ட் அறுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது பார்த்திங்கன்னா ஒரு maroon colour saree full and full silver plus copper Meena work, குட்டி குட்டி டிசைனாக வந்துடும். பார்டர்லேயும் நல்லா ஒரு மீனா ஒர்க் வந்துடும். இதில் பார்டரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி குட்டி குட்டியாக அங்கங்கே வரது தான். பார்டரில் மயில் டிசைன் வந்துடும். முந்தி கான்ட்ராஸ்ட்டு மீனா ஒர்க் வந்துருங்க, ஜரிகை ஒர்க்கோட ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. உங்களுக்கு எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணியே காமிச்சிட்டோம். நீங்கள் பார்த்துட்டு கூட பொறுமையாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எதாக இருந்தாலும் வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறோம். ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ண முடியாது, அதுக்காக தான் சொல்கிறோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அறுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இப்போ இன்னொரு கலெக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இது செக்குடு ஆல் செல்ஃப் சாரீங்க. Full and full checked design வரும், மல்டி கலர் மாதிரி. இது ஆஃபராக கொண்டு வந்திருக்கோம். இதில் எந்த மிஸ்டேக்கும் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் பீஸ் தான். ஆஃபராக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபராக கொண்டு வந்திருக்கோம். சாரீ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சூப்பராகவே இருக்கும். Full and full checked model.
முந்தி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிங்க் கலரில் நல்ல ஒரு சூப்பரான டிசைனாக கொடுத்துருக்கோங்க. பார்டருமே நல்ல ஒரு குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த செக்குடு டிசைன் மல்டி கலரில் வந்துடும். இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸுங்க. ஜஸ்ட்டு எழுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். சாரீ ஃப்ரெஷ் பீஸ் தான். உங்களுக்கு வந்து ஆஃபராக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சாரீ வந்து எடுத்து வச்சுருக்கோம். இதனுடைய ப்ரைஸ் ஜ ரேட்டு ஜாஸ்தி வருங்க. உங்களுக்கு ஆஃபராக கொடுக்குறோம் அப்படின்றதுக்காக தான் ஜஸ்ட்டு எழுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா புக் ஃபோல்டில் இருக்குது. இது விசிறி மடியில் இருக்குங்க. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. சாரீ எல்லாமே அதே தான். இது புக் ஃபோல்டு, இது விசிறி மடி தான். ஜஸ்ட் எழுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரீஸ் மட்டும் இல்லை, நிறைய ஆஃபர் சாரீஸ் இருக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு கமெண்டில் பார்த்தீங்கன்னா குரூப் லிங்க் அனுப்பியிருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி வந்து ஆஃபர் சாரீஸ் வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் போட்டுட்டு தான் இருப்போம். அதுலேருந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.